வேட்டைக்கு சென்று நானோ விரைந்து வந்துவிட்டேன். ஆனால் இதுவரைக்கும் என் தோழர் காணவில்லை. இங்குதான் வர வேண்டும். அவருக்காக சற்று ஒழித்து பார்க்கலாம்.
கண்ணு தெரியல உனக்கு?
அட ஓத்த திருனுக்கு போச்சுடா.
அடா பாவி, இவ்வளவு பெரிய உருவம் வர கண்ணு தெரியாம வந்துங்கிறா.
ஓத்தா
ஏய் போயிடா அப்படியே.
இவத்தான் பெரிய உருவம் அப்படியே. ஓத்தா இருக்கிறத மூணு இன்ச்சு பெரிய உருவமா ஆளு மூஞ்சி மாதிரி எடுக்கிறான்.
ஆ ஏன் உன் மூஞ்சி எப்படி ஆகுதாப்பா?
Silent silent silent.
ஏய்
Ah, keep silent please.
Silence. ஏய் சைலண்ட் சைலன்ஸ். ஏ
சைலண்ட்.
ஏ பாத்தியாடா, நம்ம வந்துட்டு சரி, நம்மளுக்கு வேலை சொல்லி வச்சாரு நம்ம எஜமா குரு.
என்னடா? ஆ ஆமா ஆமா. ஆ எங்கடா இருக்கிறான் தாலியா?
எங்க பாரு டேய்.
டேய்
எங்கடா இருந்தாலும் ஆளியா?
ஏ தவிர திட்டு பையன்.
வாழ்த்துக்கு
ஐயோ திறமையான ஆளுன்னு சொன்னாங்கடா.
அப்படி சொல்லு.
உன்னை ஏற்றி விடுறேன் நானு. சிரிக்காதடா ஜிலேபி வாயா.
ஐயா, நீ தயவு செய்து சிரிக்க சிரிக்காத.
தயவு செஞ்சு சிரிக்காத.
ஏண்டா
நீ சிரிச்சா என் சூத்து வாயிலா பத்தி, சூத்து வாயிலா பத்தி.
என்ன எரியுது? எங்கடா இருக்கு?
கீத்து கண்ணு தெரியல உனக்கு?
மூஞ்சி மூஞ்சி அறிவு
பார்த்தாலே இவனுக்கு எரியுது அட்டங்குது இவனுக்கு.
எதுக்குடா எரியுது?
அவனு சொல்ல எவனு பார்த்து சொல்ல.
அப்படியா?
ஐயோ
சரி ஆகட்டும். அறிவு, உன்னை மேற்கு நோக்கி அமைச்சேன்.
அறிவு குழந்துட்டாப்பா. ஐயோ எப்பா
அத்தை மட்டும் கேட்காத, நீ சொன்ன மாதிரி நேரா போன மேற்கு திசை, மேற்கு திசை போனா மூணு மாடி வீடு.
ஏன்? சரிடா. மூன்று அடுக்கு மாடியா?
வாயை திறக்காத கொசு போடும் போது மூணு அடுக்கு தாப்பா.
ஆகட்டும் சொல்ல.
மாடி வீடு வீட்டுக்குள்ள போனா ஒரே ஒரு பீரோ, பீரோல பார்த்தா ஒரே பொய்ய.
அடடா. பிறகு ஹை ஹை
வாத்தா இப்பதான் சொல்ல சிரிக்காதடா, வாயை பார்க்க முடியல. ஐயா வீட்டுக்குள்ள போனா ஒரே ஒரு பீரோ, பீரோல பார்த்தா ஒரே பொய்யா.
அப்படியா?
ஒட்டமா இருக்கு ஐயா.
பாத்தியா எங்க பெரிய பொய்யா?
அடா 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 அடா. அறிவு
சொல்றா சொல்றா சொல்றா,
அறிவு, உன்னுடைய பைய பார்க்கும்போது மனசுல ஒரு தெம்பு இருக்கு.
ரொம்ப அடிக்காத, இருக்கணுமே. இல்லைன்னா எப்படியா?
இந்த பைக்குள்ள என்ன இருக்கு நான் பார்க்கணும்.
என்ன கட்டு கட்டாக்குது.
எது எடுத்து வையே.
எற எற டேய் எற.
எடுக்கிற
பாத்தியால அழகு
உக்கால.
டேய் டேய் பையா, இந்த மூணாம் மாடி போனா மூணு அடுக்கு மாடிக்கா போனா.
என்னடா இது?
டேய் இத பார்த்தா தெரியல உனக்கு?
என்னடா இது?
ரைஸ் மில்ல கேவுரு மாத்தாங்க மேடம் அதுடா இதா?
இதுவாடா உனக்கு ரைஸ் மில்ல கெவுரு மாத்தறது.
வேற ராஜா
கம்மி அடி பையா. கெவுரு மாவு தடதா கெவுரு மாவு.
யாரு நேத்து வந்துடா தெரியல. டேய் பையா, என்னடா இது?
என்னடா இது விசித்திரமா இருக்குது?
எங்கன்னா ஓட்ட கடை என்ன பூந்தியா?
என்னடா இது?
இட்லி துணி எடுத்து வந்து வச்சுக்கிறா.
உனக்கு இட்லி
துணியா
என்ன நான் புத்தி பேசுறா?
ஏ விஷம் போடுவியா?
ஓ
இட்லி துணியா? இட்லி துணியா? கம்யூனிட்டி பையா இட்லி துணியா?
ஐயோ ஐயோ, ஏய் ஏய் பையா, டேய் எங்கனா பாத்ரூம்ல நான் புந்தியானா கோமணம் தாண்டி வச்சுக்கிறேன்.
வா ஒரே ஸ்மெல். என்னடா இதா? ஏ அண்ணா என்னடா கோமண துணியா?
உங்க தாத்தா கோமணமா?
என்னடாப்பா ஒரே மூத்திர நாத்து அடிக்குது.
டேய்
ஐயா இத்த பாரு,
ஏய், மூதேவி மூதேவி, என்னடா இது?
என்னடா நல்ல வாசனை சிக்கன் ஆக்கிறேன்.
என்ன?
கோமண துணி நல்ல மூஞ்சி பாரு.
ஏய், உன்னுடைய பையில் இருக்கிற பொருளை கேட்கணும்னு சொன்னேன், எடுத்து வச்சியா?
என்ன? ஆமா எடுத்து வச்சுக்கிறேங்க.
எங்க?
எல்லாம் உதிர்க்கி போட்டுக்கிறோம் பாரு.
என்னடா இது?
என்ன தெரியல?
என்ன இது?
பொருட்கள் பஸ் குவாலிட்டியான பொருள், உன் சைஸுக்கு ஏத்த பொருள் தான்.
என்ன பொருள்? என்ன பொருள்?
மாட்டிக்கு நிக்கி இறங்கி போடுறோம். இது சரியான வச்சு ஆகும்.
இவர் போனாரா மூன்றடுக்கு மாடியா, அதுல ஒரு பெரிய வீடா, அதுல ஒரு பெரிய பீரா, ஒரே ஒரு பையன், நீ விட்டது கையே.
வீரா அண்ணன் கையால் உன் மூஞ்சிக்கு ஏத்த பையன். பார்த்து பார்த்து அதான்
ஏய் போடுற அப்படியே என் மூத்திரம் பையன் அவன் எங்க அத்தான் வச்சுக்கிறான் அவன். ஐயா அவன் கிடக்குறான் ஜிலேபி வாயன்.
அவன் கிடக்காண்டா. நீ யாரு?
யாரு?
என்னுடைய தோழன்.
ஆமா நம்பிக்கை இருக்குது.
உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இருந்தாலும் நீ கொண்டு வந்த பொருள் நான் பார்க்கணும் இல்லையா?
ஆமாங்க ஐயா, நான் கிழக்கு திசை போனேங்க.
எடுத்து வைக்க.
ஐயா ஒரு வீட்டுக்குள்ள போனேன், ஒரு மூட்டை பீரா வச்சுக்கிறாங்க.
சரிடா. பிறகு
அந்த மூட்டை என்னால தூக்க முடியலங்க.
அடடா.
ஆமா என்னால முடிஞ்ச வரைக்கும் நான் தூக்கி வந்துக்கிறேன்.
பிறகு எது?
ஆமா சரிதா?
சைஸுக்கு ஏத்த பையன் தான்.
வைக்க.
ஏ மயிலுடா மயிலா, ஏ மயிலுடா மயிலா மயிலுடா.
என்ன சொன்ன?
இரு, இதான் வேற ஏதோ மயிலை காட்டுக்கிறேன்.
நானே
அம்மா இது மயிர் தான், இது மயிர் தான், மயிர் தான்.
என்னடா? இப்ப இதுல என்ன தெரிஞ்சு உனக்கு? நீ எந்த மைக்கும் மட்டும் இப்ப தெரிஞ்சு மூதேவிகளா?
நான் உதவ மாட்டேனா?
ஆடா மயிரா,
என்னடா மயிர?
சரி விடுங்க
அவன் எத்தாந்துக்குதுங்க எத்தாந்துக்குது பாரு.
யார சொல்ற? யார சொல்ற?
ஒன்றும் பண்ணி போல சூப்பர் பொருள்.
ஐயா.
எது இது?
இதெல்லாம் வாரிக்கும் காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடுது.
சரி.
இதெல்லாம் குமிச்சிட்டியா? ஆ சிக்கு மயிறு பத்து ரூபாய், சிக்கு மயிறு பத்து ரூபாய், சிக்கு மயிறு பத்து ரூபாய்.
ஏய் அது கூட வேணாம்டா, கம்பெனி ஓனர்கிட்ட சொல்லி ஒரு புது பைக் எடுத்து கொடுத்துடலாம்.
ஆ ஆமா
நான் சொல்ல தெரு தெருவா போவாங்களே, ஐம்பது கிராம் ஐம்பது ரூபாய், நூறு கிராம் நூறு ரூபாய்,
ஆ
ஏண்டா
சிக்க முடி வாங்கம்மா, சிக்க முடி.
அவன் என்ன சொன்னான்? அவன் என்னடா சொன்னான்?
காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்ட் சொன்னா நான் தெரு தெருவா போவேன்.
நல்ல வேலைங்க, சௌகரியமா செய்யலாம்.
விடுங்க, உங்களை நம்பினா எனக்கு இதுதான் கிடைக்கும் நல்லா தெரியும்.
சரி போனா போது விடுங்க. வேற வாய்ப்பு கிடையாது.
அதனால நான் எங்க போன தெரியுமா?
எங்கங்க இது டபுள் ஷிஃப்டியா?
வடக்கு தெற்கு இரண்டு திசை நோக்கி நான் போனேன்.
ஆமா ரெண்டு பக்கம் வேலை பார்த்து வேலை ஆச்சா?
எனக்கு கிடைக்கின்ற பொருளை நீங்க பார்க்கணும்டா.
என்ன பொருள்?
காட்டுங்க ஐயா. ஐயா
ஓ
அதற்கு முன்பாக உங்கள் இருவருக்கும் நல்லதொரு செய்தி சொல்ல போறேன்.
உம்பாகே ஆ யார் எங்களுக்கு?
நல்ல செய்தியா?
ஆமாண்டா அறிவு, அதோ பார்த்த குளக்கரை,
என்ன செய்தி ஐயா?
ஆமா ஓரமாக
அந்த குளக்கரை ஓரமாக அழகான பெண்கள் ஆடிப்பால் செல்கிறார்கள்.
பொண்ணு
ஆமாண்டா.
ஏதோ பொண்ணு போல ஏதோ ஒரு ஆயா யூரின் போய்க்குது, அதான் கூப்பிட்டு காமிக்கிறான் பாருங்க.
ஆ. ஆயா ஆயா
யூரின் போய்க்குது, யூரின்.
ஏய்!
என்ன?
ஆயா கட்டி விடு.
ஆ.
அங்க பாரு, உங்க நாலு பிகர் நச்சுன்னு போகுது.
அந்த பெண்களை மடக்கி பிடிக்க வேண்டும்.
ஆ.
பிறகு காட்டுகிறேன்.
உனக்கு ரெண்டு, எனக்கு ரெண்டு.
புறப்படு.